கல்பனா ஒரு முடிவுக்கு வந்துவிட்டாள். இன்றுதான் அவளது கடைசி நாள். இந்த பாழா போன பூமியில் இந்த முடிவில் மாற்றத்திற்கே இடமில்லை. நோயிலும் வேதனையிலும் ஒரு நாயைப் போல சாவதை விட ஒரேடியாக போய் சேர்ந்து விடலாம். இது என்ன வாழ்க்கை? ஒரு பிடிப்பும் இல்லாமல் இந்த இருபத்தி ரெண்டு வயதில் எல்லா வேதனைகளையும் அனுபவித்தாகிவிட்டது. போதும்டா சாமி, இதைவிட நிம்மதியாக செத்து மடியலாம். பாவம் கல்பனா. இரண்டு மூன்று முறை தற்கொலைக்கு முயன்று பரிதாபமாக தோற்றவள். சுகமாக செத்து போவதற்கும் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்க வேண்டும் போல. அது கூட அவளுக்கு இல்லை. போன மாதம் பாம்பு புற்றில் கையை விட்டு தன்னை மாய்த்து கொள்ள பார்த்தாள். கடிப்பதுதான் மிச்சம், வேறொன்றும் ஆகவில்லை. விடவில்லை அவள். ஒரு வாரம் கழித்து அரளி விதைகளை விழுங்கினாள். அவள் மயங்கி விழுந்ததுதான் மிச்சம். இன்னும் நிறைய சாப்பிட்டிருக்கணுமோ? அவளை பொறுத்தவரை அவள் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை. சாவு கூட கண்ணாம்பூச்சி காட்டுகிறது. அப்பா அம்மா இல்லாத கல்பனாவை வளர்த்தது அவளது பாட்டிதான். அந்த பாட்டியே முடிவாக சொல்லிவிட்டாள். போதும் உன் பைத்தியக்காரத்தனம். சாவுதான் உன் பிரச்சனைக்கு முடிவா? யாருக்கு இல்லை பிரச்சனை? உன்னை இனிமேல் தனியாக எங்கும் அனுப்ப மாட்டேன். நீ எங்காவது உசரத்திலே இருந்து குதித்து தற்கொலை பண்ணிப்ப, இல்லை காலை உடைச்சிக்கிட்டு வந்து நிற்ப. யார் நொண்டியை வச்சுக்கிட்டு படுறது? பேசாம இங்கேயே கெட. கல்பனாவை வெளியே எங்கேயும் அனுப்ப பாட்டி மறுத்து விட்டாள். கல்பனாவின் கதை ஒரு சோக கதை. அவளுக்கு ஒரு வயது இருக்கும் போதே அவளது அப்பா அவளது அம்மாவை உதறிவிட்டு வேறொருத்தியுடன் குடும்பம் நடத்த போய்விட்டாள். அப்போது கல்பனாவுக்கு எதுவும் தெரியாத புரியாத வயசு. அதனாலே என்னவோ தனது இயப்பே தெரியாமல் குதித்து கும்மாளம் போட்ட காலம் அது. அம்மாவின் அரவணைப்பில் அவளது தந்தை பிரிவு தெரியாதது தெரிந்தாள். பாட்டி வேற பக்கபலமாய் இருந்தாள். ஆனால் அந்த சந்தோஷம் நிரந்தரமாக இல்லை. விதிக்கு ஏனோ அவளிடம் ஒரு வேண்டாத ஈடுபாடு மீண்டும் ஒரு முறை அவளது வாழ்க்கையில் விளையாடிவிட்டது. கல்பனாவுக்கு இரண்டு வயது இருக்கும்போது அம்மாவின் சிநேகிதன் ஒருவன் ராஸ்கல் அம்மாவை அழைத்து கொண்டு ஓடிவிட்டான். பத்து நாள் கழித்து அம்மாவின் சடலத்தை ஊட்டியில் பார்த்ததாக பாட்டியின் உறவினர்கள் சொன்னார்கள். அனாதையான கல்பனாவுக்கு அப்போது முதல் அவளது பாட்டிதான் துணை. கல்பனாவின் கன்னி பருவம் சந்தோஷமாக தான் இருந்தது. கல்பனாவுக்கு நிறைய நண்பிகள். அவளும் அவளது தோழிகளும் ஒன்றாகவே இருந்தார்கள். ஆனால் எதுவுமே நிலைக்கவில்லை. ஒவ்வொருவராக அவளை விட்டு பிரிய ஆரம்பித்து விட்டார்கள்.
ஒருத்தி மைசூர் பக்கம் வேலை தேடி கொண்டு போய்விட்டாள். இரண்டு பேருக்கு தமிழ்நாட்டிலே அரசு வேலை கிடைத்து விட்டது. சின்ன வேலைதான், ஆனாலும் அரசு வேலையாயிற்றே. ரெண்டு மூன்று பேர் டெல்லி, கல்கத்தா பக்கம் போய்விட்டார்கள். கல்பனாக்கு அரசு உத்தியோகம் எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் பாட்டி வேலை செய்யும் எஸ்டேட்டிலே ஏதோ சின்னதாக ஒரு வேலை கிடைத்துவிட்டது. ஏழைக்கு ஏத்த எள்ளுருண்டை. கல்பனாவிடம் ஒரு நல்ல குணம். அவள் கொஞ்சம் இருந்தாலே திருப்தி அடைந்து விடுவாள். அதனால் எதற்கும் அல்லல்படாமல் பாட்டியின் துணையுடன் அவளது இளமை கால வாழ்க்கை அமைதியாக தெளிந்த நீரோடை போல் போய்கொண்டு இருந்தது. அவள் சும்மா இருக்கலாம், ஆனால் அவளது இளமை சும்மா இருக்குமா? வாலிபம் வெறுமே இருக்குமா? அவளது ஹார்மோன்கள் ரீங்காரமிட ஆரம்பித்து விட்டன. இரவு நீண்டன. துணை தேட ஆரம்பித்தாள். விரக்தியில் தவித்தாள். அப்போதுதான் எஸ்டேட்டில் அவள் கணேசனை பார்த்தாள். எதேச்சையாக ஒரு நாள் அவளது பாட்டியை பார்க்க வந்திருந்தான். பார்த்த உடனேயே அவன் மேலே ஒரு ஈர்ப்பு வந்து விட்டது அவளுக்கு. ஆஹா, இந்த கணேசன் என்ன ஒரு அழகு, என்ன ஒரு கம்பீரம்! அவள் அவனை நோக்கினாள். அண்ணலும் அவளை நோக்கினான். கண்டதும் காதல் என்பது போல இதுதானோ? காதல் நெருப்பு பார்த்தவுடன் பற்றி கொண்டது. கணேசனுக்கு முப்பது வயது இருக்கும். கல்பனாவை விட பத்து வயது பெரியவன்தான். ஆனால் அதெல்லாம் பார்த்தா காதல் வருது. காதலுக்கு தான் கண் இல்லையே. இருவரும் அடிக்கடி சந்தித்து கொண்டனர். உயிருக்குயிராய் காதலித்தனர். ஒரு நாள் பாட்டியின் சம்மதத்துடன் கணேசனுடன் கல்பனா இல்லறத்தில் இணைந்தாள். தனியாக வாழ்க்கை அமைந்தது. கல்பனாவின் வாழ்க்கையில் மிக சந்தோஷமான நாட்கள் அவை. கொம்பு தேனாய் இனித்தது. அந்த சந்தோஷமும் நீடிக்கவில்லை. இரண்டே வருடங்கள்தான். விதிக்கு வேற வேலையே இல்லை போலும். எப்போதும் இவளை சுற்றியே வந்து கொண்டிருந்தது. திடீரென ஒரு நாள் அவளுக்கு மூளைக்குள்ளே ஏதோ பிராண்டுவது போல வலி. எப்போதும் தலைவலி கடுமையை தாங்க முடியவில்லை. அவளால் சோர்ந்து சோர்ந்து படுத்து கொண்டாள். காதில் லேசாக ரத்தம் கசிந்தது. பாட்டி வந்து பார்த்தாள். டாக்டரிடம் அழைத்து போனார்கள். மூளையில் சின்னதாக ஒரு கட்டி வந்திருக்கிறதாம். மருந்து கொடுத்தார்கள். ஒரு வருஷம் ஓடியது. கட்டி குணமாகவில்லை. கட்டி மருந்துக்கெல்லாம் பெப்பே என்றது. நாளாக நாளாக கல்பனாவிற்கு வலி அதிகமானது. மண்டையே வெடித்துவிடும் போல ஓவென்று கத்தினாள், முனகினாள். எப்போதும் மண்டை குடைச்சல். எதிலும் நாட்டமில்லை. காதலும் கசந்தது. இல்லறத்தில் ஈடுபாடு இல்லவே இல்லை. பொறுத்து பார்த்தான் கணேசன். கொஞ்ச நாளில் அவனுக்கும் வெறுத்து விட்டது. நோயாளியுடன் குடும்பம் நடத்த அவனுக்கு விருப்பமில்லை. இது சரிப்பட்டு வருமென தோன்றவில்லை. பார்த்தான் கணேசன்.
சொல்லாமல் கொள்ளாமல் ஒரு நாள் ஓடிப்போனான். கல்பனாவின் வாழ்க்கை சூனியமானது. கணேசனை பிரிந்த தனிமை நரகமாயிருந்தது. நோயின் கொடூரம் வேறு நாளுக்கு நாள் அதிகமாய்க் கொண்டே இருந்தது. செத்து போயிடு, செத்து போயிடு என்ற குரல் அவளது காதுகளில் எப்போதும் ஒலித்து கொண்டே இருந்தது. தாங்க முடியாத தலைவலி, கூடவே கணேசனை பிரிந்த மனவலி. சாப்பிட முடியவில்லை, தூங்க முடியவில்லை. பாட்டி வந்து பார்த்து கொண்டாள். கல்பனா வேலைக்கு போக மறுத்தாள். சுருண்டு சுருண்டு படுத்து கொண்டாள். இன்று கல்பனா ரொம்ப தீர்க்கமாக இருந்தாள். வேறு வழி தெரியவில்லை. தன் உயிரை மாய்த்து கொள்வதில் உறுதியாக இருந்தாள். யாரும் பார்க்காத போது தன் மூச்சை அடக்கி பிராணத்தியாகம் செய்யப் போகிறாள். அது ஒன்றுதான் இப்போது சாத்தியம். ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் உயிர் வாழ்வது என்பது அதைவிட கஷ்டம். யாரும் இல்லாத நேரம், யார் கண்ணிலும் படாமல் ஒரு ஓரமாய் போய் காலை மடித்து உட்கார்ந்து கொண்டாள். முதலில் தனது நுரையீரலில் இருந்த காற்று அத்தனையையும் வெளியேற்றிவிட்டாள். பின் தனது மூக்கை கெட்டியாக பிடித்து கொண்டாள். வாயையும் மூடிக்கொண்டாள். தன் சுவாசத்தை அடக்க ஆரம்பித்து விட்டாள். ஒரு நிமிடம் கூட ஆகவில்லை. அதற்குள் கல்பனாவால் முடியவில்லை. மூச்சை அடக்க முடியவில்லை. அவளது தோள்பட்டை வலிக்க ஆரம்பித்து விட்டது. சுவாசிக்க சொல்லி மூளை ஆணையிட்டது. ஆனால் கல்பனா திடமான முடிவோடு இருந்தாள். மரண தேவனே வா, வந்து என்னை அழைத்துக்கொள். இந்த நரகம் எனக்கு வேண்டாம். அவளது இதயம் படார் படார் என அடித்து கொண்டது. மயக்கம் கண்ணை சுழற்றியது. ஏதோ ஒரு ஒளிவட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக பனிக்கட்டி நடுவில் இருப்பது போன்ற ஒரு குளிர் உடல் முழுவதும் பரவியது. ஏதோ அனிச்சை செயல் அவளது மூக்கை விடுவிப்பது போல இருந்தது. மீண்டும் சுவாசிக்க ஆரம்பித்தது போல மெல்ல தோன்றியது. மாட்டேன், சுவாசிக்க விடமாட்டேன். அவளுக்கு நிம்மதி வேண்டும். அவளது கேன்சர் கட்டி வந்த மூளை மாற்று உத்தரவிட்டது. மண்டைக்குள்ளேயே ஒரு பெரிய சண்டை. கல்பனாவிற்கு ஏதேதோ எண்ணங்கள். அவளது கணேசன் அவளை தேடி வருவது போல, கல்பனா கல்பனா என்று யாரோ தட்டி கூப்பிடுவது போல, பாட்டி அவளையே பார்த்து கொண்டிருக்கிறாள் போல. இதெல்லாம் கொஞ்ச நேரம்தான். மெதுவாக எல்லோரும் அவளை விட்டு விலகி போவது போல உணர்ந்தாள். மெதுவாக நினைவு தப்ப ஆரம்பித்தது. கல்பனாவின் தோள்பட்டை வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து விட்டது. உடல் பறப்பது போன்ற ஒரு உணர்வு.
எல்லா துயரங்களும் அவளை விட்டு பறந்தன. மனம் காலியாகிவிட்டது. ஏதோ பறவைகளின் சத்தம். அவளை சுற்றி சின்ன சின்ன பறவைகள். அண்ணாந்து வானத்தை பார்த்தாள். தூரத்திலே கருடன் மேலே அமர்ந்து ஒரு கையில் சக்கராயுதத்தை ஏந்தியபடி சிரித்தபடி இறைவன் கல்பனாவை நோக்கி வருவது போல தோன்றியது. ஒரே ஒளிவட்டம், எங்கும் அமைதி, மயான அமைதி. ஆஹா, விடுதலை, விடுதலை! நாராயணா, மாதவா, ரங்கா, ரங்கா, வந்து விட்டாயா பெருமாளே, வா, எனக்கு இந்த உலகத்திலிருந்து விடுதலை கொடு, போதும் நான் பட்டது. அவள் மனம் ஆர்ப்பரித்தது. ஆனால் கல்பனாவின் உடல் மெதுவாக மெதுவாக அடங்கி போனது. அவளது சப்த நாடியும் தான். கல்பனாவின் சடலத்தை பிரேத பரிசோதனை செய்த டாக்டர் சொன்னது இதுதான். கல்பனாவின் மரணம் இயற்கையானது இல்லை, தற்கொலைதான். கூட இருந்த அரசு அதிகாரி கேட்டார், மரணம் எப்படி ஏற்பட்டது? எப்படி நீங்கள் தற்கொலைன்னு உறுதியாக சொல்கிறீங்க? ஏன் இது இயற்கையான மரணமா அல்லது விபத்தா இருக்கக்கூடாது? இல்லை, உயிர் போன நேரத்தில் இங்கே வேறு யாரும் இல்லை. உயிர் பிரிய அப்னியா தான் காரணம். அதாவது வெளி மூச்சு வாங்கி விடுவது நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த கேஸில் தன் வாயை மூடி மூச்சை அடக்கி தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கணும். இது சாத்தியமா? அப்னியா என்பது ஒருவரது தூக்கத்தில் கூட ஏற்படலாம், மருந்தினாலே ஏற்படலாம், கொலையாக இருக்கலாம், அல்லது தானே தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம். டாக்டர் நிறுத்தினார். எல்லோரும் அவரது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். டாக்டர் தொடர்ந்தார். உயிர் போன நேரத்தில் கல்பனா இருந்த விதத்தை பார்த்தால் அவள் தன் தும்பிக்கையை தனது மூக்காலே வைத்து அழுத்தி மூச்சை அடக்கி தன் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறாள் என்றே சொல்ல வேண்டும். வேறு எப்படியும் இருக்க வாய்ப்பில்லை. இதுதான் நடந்திருக்க வேண்டும். அதிகாரி கேட்டார், நம்பவே முடியலையே, ஒரு யானை தற்கொலை பண்ணிக்கொள்ளுமா? இது சாத்தியமா? உடனிருந்த வனச்சரக அதிகாரி சொன்னார், இது சாத்தியம்தான். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, நிறைய உயிரினங்களுக்கும் எண்ணங்கள் உண்டு, சிந்திக்கக்கூடியவை. யானைக்கு பயம், கோபம், வருத்தம், சந்தோஷம் எல்லாம் நம்மை போல உண்டு. பிரேத பரிசோதனையில் கல்பனாவுக்கு ஒரு டென்னிஸ் பந்து அளவுக்கு மூளையிலே கட்டியிருந்தது. அப்படி பார்க்க போனால் நோயின் தாக்கம், மன அழுத்தம் காரணமாக வெறுப்பு ஏற்பட்டு கல்பனா தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம். இதிலே ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. கேட்டுக்கொண்டிருந்த வன அதிகாரி சொன்னார், ஆமா ஆமா, எல்லா வசதியும் இருந்த மார்லின் மன்றோ, சில்க் ஸ்மிதா இவங்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிச்சே, பாவம் கஷ்டத்திலே இருந்த கல்பனா பண்ணிக்க கூடாதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சதா? என்ன புரிஞ்சுதுன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு வீடியோஸும் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.